ஆதி பாரதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதிக்கிட்ட வந்து மித்ரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த பிரச்சனை எல்லாம் முடியணும்னா பாரதியோட கணவர் யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி அவங்களோட சேர்த்து வைங்க, அப்போ தான் நம்ம வந்து இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ஆதியும் சொல்கிறாங்க, ஆமாம் மித்ரா நீ சொல்கிறது கரெக்டு தான் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே மித்ரா வந்து நம்ம திட்டத்துக்குள்ளே ஆதி வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்க்க பாரதி வரவும் உடனே வந்து பாரதி கிட்ட வந்து ஆதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாம் பாரதி, நானும் இதுக்கு மேலே அமைதியாக இருக்க போகிறது கிடையாது. உங்ககிட்ட நான் எத்தனை தடவை சொல்லி கேட்டுட்டேன் உங்கள் கணவர் யாருன்னு, ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரிக்கு தெரியல, அதனால உங்கள் கணவர் யாருன்னு சொல்லி கண்டுபிடிச்சி அவங்க கிட்ட உங்களை வந்து நான் சேர்த்து வைக்க போறேன் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே பாரதி அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்க பாருங்க ஆதி, ஏற்கனவே நான் உங்ககிட்ட சொன்ன விஷயம்தான், என் விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே உடனே வந்து ஆதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க பாரதி, நீங்க இன்னும் நீ சொன்னாலும் நான் கேட்க போற நிலைமையில இல்லை, நான் வந்து உங்க கணவரை கண்டுபிடிச்சு அவங்களோட நான் சேர்த்து வைக்க தான் போறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே பாரதி வந்து மித்ராவை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஓஹோ, இதெல்லாம் வந்து ஆதி கிட்ட மித்ரா தான் தூண்டி விட்டுருக்கிறா, அதனாலதான் ஆதி வந்து இந்த அளவுக்கு பிடிவாதமா இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும் அடுத்து பார்த்தோம்னா ஆதி வந்து சொல்லியிருந்தாங்க, பாரதி வேற வழியே இல்லை, நீங்க வந்து உங்க கணவரோட நீங்க சேரக்கூடிய நாள் வந்துருச்சுது, அதனால நான் கிளம்புறேன், நீங்களும் சீக்கிரமா கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து பாரதி வந்து சொல்றாங்க, இல்லை ஆதி நான் வரல அப்படிங்கும்போது என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, நான் கண்டிப்பா வந்து உங்க கணவரோட சேர்த்து வைக்க தான் போறேன் அப்படிங்கவும் இல்லை என் கணவர் ஏற்கனவே வந்துட்டார் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே ஆதியும் மித்ராவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பாரதி சொல்லிட்டு இருக்கிறீங்க, உங்க கணவர் வந்துட்டார் அப்படிங்கும்போது ஆமா நம்ம ரெண்டு பேரும் காஞ்சிபுரத்துல போய் என் கணவரை பத்தி நீங்க விசாரிச்சீங்களா, அப்போ அவருக்கு இந்த விஷயம் வந்து அவங்க காதுக்கு வந்திருக்குது, அதனால அவர் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ஆதி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. உங்க கணவர் எங்க இருக்கிறாரு, அவர் பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அவருடைய பேர் வந்து சூர்யா, அவர் வந்துட்டாரு, இன்னும் கூடிய சீக்கிரத்துல நானும் அவரும் ஒன்று சேர்ந்துருவோம், அதனால இந்த பிரச்சனை நீங்க தலையிடாதீங்க அப்படிங்கவும் அதெல்லாம் முடியாது, அவர் உடனடியாக நான் பார்த்து நான் பேசணும், நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதியும் நான் கிளம்பிட்டு வந்துடுதேன்னு சொல்லிட்டு போகவும் பாரதிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. ஐயோ நம்ம ஏதோ ஒன்று சொல்லி வச்சுட்டோம், இது இப்போ வேற இவ வந்து ஆதி விட்டுருவாருன்னு பார்த்தாக்கி அவர் உடனே வந்து அவரை பார்க்கணும்னு சொல்லி முடிவெடுத்துட்டாரு, நான் எந்த சூர்யாவை போய் நான் காட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாரதி ரொம்பவே வந்து அதிர்ச்சியோட இருக்கவும் அப்போ வந்து பாரதி வந்து பாட்டிக்கிட்ட சொல்றாங்க, பாட்டி நான் ஆபீஸ்க்கு கிளம்புறேன் அப்படிங்கும்போது என்ன பாரதி ஆபீஸ்க்கு கிளம்ப போறியா, இப்போ தானே வந்து ஆதி நீ பேசின எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லவும் புதுசாக அந்த பிரச்சனை நீ தானே ஆரம்பிச்சு வச்சிருக்கிற, அதுல நீ ஏன் விழுந்துட்ட, இப்போ ஆதி கிளம்பி வரப்போறான், இப்போ நீ என்ன பண்ண போற அப்படிங்கும்போது எங்க பாருங்க பாட்டி நானும் போக போறது கிடையாது, எனக்கு ஆபீஸ்ல முக்கியமான வேலை இருக்குது, அவர் வந்தா நீங்க சொல்லிருங்க அப்படின்ட்டு பாரதி அவங்க பாட்டுக்கு போயிருந்தாங்க. இங்க பார்த்தோம்னா சுதாகரை தான் காட்டுறாங்க. மித்ரா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, மித்ரா நீ போட்ட திட்டத்துல அந்த பாரதி வசமா மாட்டிக்கிட்ட அப்படிங்கும்போது ஆமாண்ணா, அவள் வந்து தன்னுடைய புருஷன் வந்துட்டான், அவன் பேர் சூர்யான்னு சொல்லி வச்சிருக்கிறா, இவ எந்த சூர்யாவை போய் அழைச்சிட்டு வர போறாளோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே, ஆமா நீ சொன்னது கரெக்டு தான், இவ நல்லா வசமா வாட்டிக்கிட்டா, இப்போ இவ என்ன பண்ணுதான்னு பார்க்கலாம், ஆதியும் கிளம்பிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் வந்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. எப்படியோ இன்னும் பாரு, பாரதி நம்மக்கிட்ட கையங்கலமாக சிக்க போறா, அதுக்கு பிறகு அவளை ஓட ஓட நீ விரட்ட போற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், நம்மளை எந்த அளவுக்கு இவ கஷ்டப்படுத்துனா, இவளை வந்து சரியான இதுல வந்து நீ மா சிக்க வச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஆதி கிளம்பிட்டு வராங்க. என்ன பாட்டி பாரதி எங்க கிளம்பிட்டாங்களான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், பாரதி அப்பவுமே ஆபீஸ்க்கு போயிட்டாள் அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. இதுக்கிட்டதுமே ஆதி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பாட்டி சொல்றீங்க அப்படிங்கும்போது, ஆமா ஆதி, அவ முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அவ போயிட்டு அப்படிங்கவும், இது கிட்டதுமே ஆதியும் கிளம்பி போறாங்க. அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தோம்னா பாரதி திரும்பவும் வந்துருந்தாங்க. அப்போ வந்து பாட்டி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன பாரதி ஆபீஸ்ல அவ்வளோ முக்கியமான விஷயம்னு சொல்லிட்டு போனேன், திரும்ப வந்துட்டு அப்படிங்கும்போது, நான் ஒன்றும் ஆபீஸ்க்குலாம் போகல, நான் சும்மா சொன்னேன், அப்பதான் ஆதி வந்து வரமாட்டாருன்னு சொல்லிட்டு நான் சும்மா தான் சொன்னேன் அப்படிங்கும்போது, எப்படி பேசிட்டு இருக்கும்போதே ஆதி வந்துருந்தாங்க. ஆதியை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத பாரதி அதிர்ச்சி அடைகிறாங்க. இவர் என்ன திடீர்னு வந்து நிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், என்ன பாரதி ஆபீஸ்ல முக்கியமான வேலை இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாதா என்ன, நீங்க வந்து பாட்டி கிட்ட வேணா வந்து சும்மா சொல்லியிருக்கலாம், ஆனா எனக்கு தான் தெரியும்ல, அதனாலதான் நானும் உங்க வழியிலே போனேன், இப்ப என்ன வாரீங்களா என் கூட அப்படின்னு சொல்லவும், அப்போ உடனே பாரதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க ஆதி, நான் சொன்னா நீங்க கேட்க மாட்டீங்களா, நான் வரல, நான் சொல்றது கேளுங்க, அவர் தான் கண்டிப்பா என்னை தேடி வருவார் அப்படிங்கும்போது, அதெல்லாம் முடியாது, இன்னைக்கு இப்போ நம்ம அவரை பார்த்தே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், பாரதி கையங்குளமா மாட்டிக்கிட்டா அப்படின்னு பாட்டி வந்து மனோ கிட்ட சொல்லிட்டு இருக்கவும், இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா மித்ரா வந்து சுதாகர்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அண்ணா ஆதிக்கிட்ட இருந்து பாரதி தப்பிச்சிடலான்னு சொல்லிட்டு அவன் முடிவெடுத்தா, ஆனால் அந்த ஆதி எப்படிப்பட்ட ஆளு, அவர் பாருங்க என்ன மாதிரிக்கு வந்து பாரதியை சிக்க வச்சுட்டு இருக்கிறார் அப்படிங்கவும், அவ வந்து சிக்கி தவிக்கிறத பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு அப்படின்னு மித்ரா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தப்போ மீனா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன பாரதி நீ எதுக்காக இந்த மாதிரிலாம் இருந்துகிட்டு இருக்கிற, ஆதி உனக்கு நல்லது தானே செய்யறாரு, உன் கணவரோட சேர்த்து வைக்கிறதுக்கு தானே அவர் இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறாரு, அதையும் நீ புரிஞ்சிக்க மாட்டேங்கிற, நான் சொல்றது கேளு, குடும்பம்னா ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்க தான் செய்யும், அதுக்காக கணவரை பிரிஞ்சு நீ எத்தனை நாள் தான் அந்த ரெண்டு குழந்தைங்களோட நீ இருக்க முடியும், அதனால நான் சொல்றது கேளு, ஆதி தான் கூப்பிடுதாருல்ல, உன் புருஷங்கிட்ட நீ வந்து கோவிச்சுக்கிட்டாலும் அவர் பேசி எடுத்து சமாதானப்படுத்தி உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிருவாரு, அதனால நீ கிளம்பிப்போ அப்படின்னு மீனா சொல்லவும், அப்போ உடனே பாரதி மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, இவங்க வேற சமய சந்தர்ப்பம் தெரியாம இந்த மாதிரிக்கு அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க, நான் எந்த கணவரை போய் காட்டுறதுக்கு, என் கணவர் தான் என் கண் முன்னாடி நின்றுட்டு இருக்கிறாரு, அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்றதுக்கு, இது புரியாம இவங்க வேற இப்படி பேசிட்டு இருக்கிறாங்களா அப்படின்னு பாரதி வந்து எரிச்சலோட இருக்கவும், என்ன பாரதி நான் தான் சொல்லிட்டு இருக்கோம்ல அப்படின்னு ஒரு பக்கம் பார்த்தோம்னா பாட்டி போன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் மீனா போன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பாரதி நினைக்கிறாங்க, மீனாவுக்கு தான் உண்மை தெரியாம இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, பாட்டி வந்து இதுதான் சரியான சூழ்நிலைன்னு சொல்லிக்கிட்டு அவங்க இப்படி போட்டு நம்மளை போட்டு டென்ஷன் படுத்துறாங்களே, இப்போ என்ன பண்றதுக்கு அப்படின்னு எரிச்சலோட இருந்துட்டு இருக்கவும், இப்போ பாரதிட்டு வந்து ஆதி சொல்றாங்க, இங்க பாருங்க பாரதி, இதுக்கு மேலேயும் நீங்க வந்து எது சொல்லியும் என்கிட்ட தப்பிக்க முடியாது. நம்ம ரெண்டு பேரும் காஞ்சிபுரத்துக்கு போறோம், சூர்யாவை கண்டுபிடிக்கிறோம், அவரு கூட நான் உங்களை சேர்த்து வைக்க தான் போறேன், ஒழுங்கா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழைச்சிட்டு போகவும் பாரதிக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியாம பாரதியும் கிளம்பி போறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு பாட்டி வந்து மனோ கிட்ட சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க, உங்க அக்கா கையங்களமா ஆதிக்கிட்ட சிக்கிக்கிட்டா, இன்னுமில்ல அவ தப்பிக்கவே முடியாது. அவ இத்தனை நாள் ஆதிக்கிட்ட உண்மையை சொல்லாம மறைச்சிருந்தா, ஆனா இப்போ கண்டிப்பா உண்மையை சொல்லிதான் ஆகணும். அவ போற போக்க பாரு, வரும்போது ரெண்டு பேரும் ஜோடியா தான் வர போறாங்க அப்படிங்கவும் இப்ப மனம் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, பாட்டி அது நடக்குமா அப்படிங்கும்போது, ஆமா அவ இப்ப என்ன பண்ண முடியும், அவ தான் வந்து ஆதிக்கிட்ட நல்லா சிக்கிக்கிட்டாளா வசமாட்டு, தன்னுடைய புருஷன் வந்துட்டான்னு சொல்லுதா, சூர்யான்னு சொல்றா, என்னென்னமோ அளந்து விட்டுட்டு இருந்தா. இப்போ ஆதி வந்து பாத்தியா எப்படி மடக்கி பிடிச்சிட்டாருன்னு, இப்போ அவ வசமா மாட்டிக்கிட்டா. எல்லா உண்மையும் ஒரு கட்டத்துல ஆதிக்கிட்ட சொல்லதான் போறா. ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியா திரும்பி வர போறாங்க அப்படின்னு சொல்லவும் எப்படியோ ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாலே போற அப்படின்னு பாட்டியும் மனவும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா வந்து ரெண்டு பேரும் கார் எடுத்துட்டு போகும்போது அப்போ ஒரு கார் குறுக்க வந்து நிற்கவும் உடனே வந்து ஆதி காரை ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. அப்போ பாரதியும் பார்த்துட்டு இருக்கிறாங்க, என்னது யார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போதே கார்ல இருந்து ஒருத்தர் இறங்குறாங்க. அவர் முகத்தை கட்டாம திரும்ப நின்றுட்டு இருக்கவும் உடனே வந்து ஆதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, யாரு நம்ம வீட்டுக்கு வந்திருக்க மாதிரிக்கு தெரியுது, அதுவும் வந்து காரை நிறுத்திக்கிட்டு முகத்தை கட்டாம திரும்ப வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ பாரதியும் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க, யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே வந்து ஆதி வந்து அவங்க ஹார்ன் அடிச்சுட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் அவர் திரும்புற மாதிரி தெரியல. என்னது இவ்வளோ தூரம் வந்து நான் ஹார்ன் அடிச்சிட்டு இருக்கிறேன், அவர் திரும்புற மாதிரிக்கு தெரியல, யார் அப்படி நின்றுட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஆதியும் பாரதியும் வந்து காரை விட்டு கீழே இறங்குறாங்க. அப்போ உடனே வந்து ஆதி வந்து போ சத்தம் போட்டுட்டே போறாங்க, யாருங்க காரை நிறுத்திக்கிட்டு திரும்பாம நின்றுட்டு இருக்கிறீங்க யாருன்னு சொல்லிட்டு பார்க்கவும் உடனே வந்து அவர் திரும்புறாரு. திரும்பி பார்க்கதுமே அப்போ வந்து பாரதி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ஆதி வந்து நீங்க யாருங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் நான் தான் பாரதியோட கணவர் சூர்யா அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே பாரதிக்கு தூக்கி வாரி போடுது. அதே நேரத்தில் ஆதிக்கு ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களை தேடி தாங்க நாங்கள் காஞ்சிபுரத்துக்கு கிளம்பிட்டு இருந்தோம், நீங்களே இங்கே வந்துட்டீங்களா, என்ன பாரதி இவர் தான் உங்களுடைய கணவர் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் பாரதி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆதி பார்த்தோம்னா ஏகப்பட்ட சந்தோஷத்துல இருக்கிறாங்க. எப்படியோ பாரதியை தேடி அவர் கணவரே வந்து வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. பாரதியோட கணவர்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்திருக்கிறாங்க. அவங்க யார் அப்படின்னு சொல்லி தெரியல, நம்மளுக்கு முகத்தை காட்டல. ஒருவேளை வாசு வந்து திரும்பவும் வந்து வேற மாதிரிக்கு ஒரு அதாவது டபுள் ரோல்ல அவங்க வாராங்களா அப்படின்னு தெரியல. அப்படியே வந்தாலும் இவரை யார் இப்போ வந்து அனுப்பி வச்சிருப்பாங்க? ஒருவேளை வந்து ஆதியே திட்டம் போட்டு வந்து அனுப்பி வச்சிருப்பாங்களா, இல்லைன்னா வந்து மித்ராவோட திட்டமா இருக்குமா? அடுத்தது இந்த கதையை என்ன மாதிரி கொண்டு போறாங்க.